இயேசு கையால் தொடும் அதிசயம், அசாத்தியம் கூட சாத்தியமாகிறது. அறுவை மேஜையில் உயிர் துடிக்கிறது. மருத்துவர்கள் முயற்சி செய்கிறார்கள். ஆனால் நம்பிக்கை மெதுவாக குறைகிறது. அந்த நேரத்தில் ஒளியின் வெளிச்சத்தில் இயேசு வந்து நிற்கிறார். அவர் கரங்கள் இருதயத்தை தொடும்போது அந்த இதயம் மீண்டும் துடிக்க ஆரம்பிக்கிறது. ஒவ்வொரு துடிப்பும் சொல்கிறது, இயேசு உயிராய் இருக்கிறார். அறையிலிருந்த அனைவரும் அதிசயத்துடன் பார்த்தார்கள். நோயாளி கண்களை திறந்து சிரித்தார். மெதுவாக எழுந்து நின்று சொல்கிறார், என்னை குணமாக்கியது யார் என தெரியுமா? இயேசுதான் என் மருத்துவர், என் தேவன். நன்றி இயேசுவே, நீரே என் உயிரின் காரணம்.